ஒரு ஆள் உங்களுக்கு கட்டளையிடுறான்னு, இதை செய் என்று கட்டளையிடுறான்னா என்ன இருக்கணும்? அவருக்கு நன்மை பயக்கும், அவருக்கு ஒரு லாபம் பண்ணிக்க, அதனால அந்த கட்டளை இட்டிக்கணும். அல்லாவுக்கு நலன் பயக்கேல, எங்களால் ஒன்றும் செய்யலை, அல்லாவுக்கு நன்மை செய்கிற வேலையை எங்களால் செய்யலை. அப்போ கஷ்டப்படுத்தி பார்க்கணுமென்ற தேவை அல்லாவுக்கு மொத்தமாக இல்லை. எங்களுக்கு தெரியா மூசா அலைஹிஸ்ஸலாம் பாப்பாட பேரும் தெரியா, உம்மோட பேரும் தெரியா. திரும்ப உம்மாக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபித்துவம் பெற்றதுக்கு பிறகு என்ன தொடர்பு அதை குர்ஆன் சொல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினால் இன்னொரு பெண்ணுக்கு ஒரு பங்களிப்பு இல்லை. யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு நாட்டுக்கு ஓடினார். ஓடி அங்கே கல்யாணம் முடிச்சார் ரெண்டு ஒரு பொம்பளையை. அவையும் கூட்டிக் கொண்டு தான் மா எகிப்துக்கு வந்த. எகிப்துக்கு வார வழியெல்லாம் தூது கிடச்சி. அந்த பொம்பளை எங்கே பிறகு தெரியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே மூத்தாயினா? குர்ஆன் இல்லை. எப்போ மூத்தாயினா? குர்ஆன் இல்லை. எனவே குர்ஆன் வந்து சும்மா ஓதுற ஒரு புத்தகம் இல்லை, விளங்க வேண்டிய ஒரு புத்தகம். இது சும்மா தத்துவம் தான். இப்போ நான் சொன்னது ஒரு எடுக்கும் ஒரு தத்துவம். உண்மையாகவே அப்படி இருக்குதா? நாங்கள் உள்ளே போய் பார்க்கணும். நலன்களை நோக்காக கொள்ளும் இறை வழிகாட்டல்கள், இதுதான் தலைப்பு. அதாவது அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்கள் மனித நலன்களை நோக்காக கொண்டு தான் இருக்குது. ஏனென்றால் ஏனது அப்படி இல்லாட்டி எப்படி இருக்கணும்? ரெண்டில் ஒரு மாதிரி இருக்கணும். அல்லாஹ்வுடைய நலன் ஆயிக்கணும். ஒரு ஆள் உங்களுக்கு கட்டளையிடுறான்னு, இதை செய் என்று கட்டளையிடுறான்னா என்ன இருக்கணும்? அவருக்கு நன்மை பயக்கும், அவருக்கு ஒரு லாபம் பண்ணிக்க, அதனால அந்த கட்டளை இட்டிக்கணும். அப்படித்தானே? ரெண்டாவது என்ன ஆயிக்கணும்? சும்மா கஷ்டப்படுத்துவோம். உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்த அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், அதுக்காக செய்யணும்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு காரணம் தான் இருக்கே. இது இல்லாட்டி ஒரு ஆளோட கட்டளைக்கு ரெண்டு காரணம் தான் இருக்கு. ஒன்று அவருக்கு நலன் பயக்கணும், அது அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்த்தா அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, அதுக்காக கட்டளை இடையில. இந்த ரெண்டும் கடைசி ரெண்டும் அல்லாட்டி இருக்கேல்மா ஈக்கவே இயல ஒரு நாள். அது காரணம் என்றால் அல்லாவுக்கு நலன் பயக்கேல, எங்களால் ஒன்றும் செய்யலை. அல்லாவுக்கு நன்மை செய்கிற வேலையை எங்களால் செய்யலை. மனுஷனால் ஒரு நாள் செய்யலை, மனுஷனால் மட்டுமில்லை யாராலையும் செய்யலை. இது ஏகோபித்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியும். ரெண்டு, கஷ்டப்படுத்தி பார்க்கணும் என்று அல்லாவுக்கு இல்லை. ஏனென்றா அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று நூற்றுக்கணக்கான முறை குர்ஆன்னு சொல்லிக்க ஸ்டார்ட் பண்ணுறே அப்படித்தான் நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஸ்டார்ட்டே அதுதான். அப்போ கஷ்டப்படுத்தி பார்க்கணுமென்ற தேவை அல்லாவுக்கு மொத்தமாக இல்லை. இப்போ அது ரெண்டும் இல்லாட்டி அடுத்ததான் வரணும், இதுதான் வரணும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நலன்கள் தான் காரணம் என்று தான் வரணும். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்த்தாலும் அப்படித்தான். மனுஷனுக்கு அல்லாஹ் செஞ்சு வச்சிக்கிற வேலைகள் வாழ்கிறதுக்காக தண்ணி, உணவு, ஏனைய ஏனைய வசதிகள் நிறைய வசதிகள் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறேன். அப்போ அல்லாஹ்வுடைய செயலில் நோக்கம், படைப்பு என்ற செயலில் நோக்கமே மனுஷனுக்கு நலன் பாய்க்கிறது, படைப்பு என்ற செயலில் நோக்கமே. அப்போ எனவே அதில் ஒரு பகுதி தான் அல்லாஹ்வுடைய கட்டளைகள். கட்டளைகளும் அப்படித்தான் இருக்கும்.
அது சரி தெளிவு இல்லையா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அப்படியா என்று கொஞ்சம் பார்க்க போகிறோம் நேரடியாக. இது சும்மா தத்துவம் தானே. இப்போ நான் சொன்னது ஒரு எடுக்கும் ஒரு தத்துவம். உண்மையாகவே அப்படி இருக்குதா? நாங்கள் உள்ளே போய் பார்க்கணும். ஆயத்துகள் எடுத்து ஹதீஸ்கள் எடுத்து பார்க்கணும். பார்த்தா அது எங்களுக்கு விளங்கும். அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். குரானில் இந்த ரெண்டு பகுதி ஆயத்துக்களை நாங்கள் எடுத்தால் ஒன்று நம்பிக்கை பகுதி, இன்னொன்று வரலாற்று பகுதியோடு சம்பந்தப்பட்ட ஆயத்து என்று எடுத்தால் அதில் இந்த ரெண்டு விஷயம்தான் இருக்கும். படிப்பினைகள் இருக்கும், காரணங்கள் சொல்லும். அல்லாஹ்வை நம்போடும், ஏன் நம்போடும் காரணம் சொல்லும். மறும நாளை நம்போணும், ஏன் நம்போணும் அதுக்கான காரணங்கள் சொல்றாங்க. அப்படிக்கா இருக்கு இல்லையா? ஏன் மறும நாளை நம்போணும், இன்னின்ன காரணத்தால் நீ மறும நாளை நம்போணும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்னு நம்போணும், இன்னின்ன காரணத்தால் நீ அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்னு நம்போணும். சொல்லிக்குதா இல்லையா? சொல்லி நிறைய சொல்லி நூற்றுக்கணக்கான ஆயத்துக்கள் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஜுசு அம்மை எடுத்தாலே விளங்கும். எடுத்து ஓதி பார்த்தா நிறைய ஆதாரங்கள்லாம் சொல்லி இன்னின்ன காரணத்தால் கட்டாயம் மர்ம வரும், இன்னின்ன காரணத்தால் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்றது சரி தெளிவு. நீ அப்படி அதை நம்பினா உனக்கு இன்னின்ன விளைவுகள், இன்னின்ன நல்ல விளைவுகள் எல்லாம் வரும், மறுமையில் வெற்றி பெறுவாய், அதனால் உனக்கு இப்படி வரும், திரும்ப உலகத்திலே மன அமைதியோடு வாழ்வாய். இது நிறைய சொல்லிருக்கு குர்ஆன். சொல்லிக்குதானே, நிறைய சொல்லிருக்கு. நான் உதாரணம் சொல்ல தேவையில்ல, ஏன்னா சரி தெளிவு அது, அதனால் உதாரணம் சொல்லலை. ரைட், வரலாற்று எடுங்களே. குர்ஆன் ஒன்று நபிமார்களோட வரலாறு சொல்கிறது, ரெண்டு சில தனிநபர்களோட வரலாறு சொல்கிறது. லுக்மான் அலி இஸ்லாம் இல்லையா, ஹதிர் நபர், திரும்ப மோசமான தனிநபர்கள் ஃபிரௌன், நம்ரூது, இப்படி அந்த மோசமான தனிநபர்கள், நல்ல தனி மனிதர்கள் கொண்டு வரலாறு சொல்றது. சமூகங்களோட வரலாறே சொல்கிறது. ஏன் சொல்லுதுண்டா ஏன் சொல்லுதுண்டா வரலாற்று படிக்கணுமென்ற மாதிரி சொல்லுதில்லை. வரலாற்று புத்தகங்கள் எப்படி இருக்கும்? அந்த வரலாறு, அந்த குறிப்பிட்ட நபர் பிறந்த இடம், அவர் வளர்ந்த இடம், எந்த என்ன குடும்பம், அவர் எங்கே வாழ்ந்தார், அவர் என்ன செஞ்சாருன்னு ஃபுல் டீட்டெயிலும் இருக்கும். இது ஒன்றுமே குர்ஆன்ல இல்லை. எந்த அளவுக்கு நபிமார்களை பற்றி கூட அப்படி இல்லை. எங்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பாப்பாட பேரும் தெரியா, உம்மோட பேரும் தெரியும். உம்மா எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினு மட்டும் தான், ஆனால் உம்மோட பேர் இல்லை. திரும்ப உம்மாக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபித்துவம் பெற்றதுக்கு பிறகு என்ன தொடர்பு அதை குர்ஆன் சொல்லல. படிச்சு பாருங்க, சொல்லல. சின்ன வயசுல காப்பாற்றின அந்த பாதையை மட்டும் சொல்லிட்டு விட்டு கண்டிப்பாக அங்கே அழிந்திக்கணுமே. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றின இன்னொரு பெண்ணுக்கு ஒரு பங்களிப்பு இந்த யாரு? சகோதரி. சகோதரி போகிற எங்க குர்ஆன் சொல்லாது. திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு நாட்டுக்கு ஓடின, ஓடி அங்கே கல்யாணம் முடிச்சார் ரெண்டு ஒரு பொம்பளைய. அவையும் கூட்டி கொண்டு தான் மா எகிப்துக்கு வந்த. எகிப்துக்கு வார வழியிலாம் தூது கிடச்சி. அந்த பொம்பளை எங்கே பிறகு தெரியல. அப்போ எனவே குர்ஆன் என்ன செய்யறேன்னா அந்த டீட்டெயில் இல்லை குர்ஆன். மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே மூத்தாயினா? குர்ஆன்ல இல்லை. எப்போ மூத்தாயினா? குர்ஆன்ல இல்லை. இப்படி எல்லா நபிமார்களையும் குர்ஆன் அப்படித்தான் தேவைப்பட்டால் மட்டும் சொல்லும். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் எப்படி மிச்ச நுணுக்கமாக சின்ன வயசில் காப்பாற்றினு ஆக தேவை, எனவே அதை சொல்லிருக்கு. விளங்குதானே? அப்போ எனவே குர்ஆன் என்ன செய்யுந்தா வாசிக்கிற ஆட்களுக்கு எது படிப்பினை அளிக்குமோ அதை மட்டும்தான், அந்த வரலாற்றை மட்டும்தான் குர்ஆன் சொல்லும். சும்மா கதை சொல்லாது குர்ஆன், அல்லது வரலாறு சொல்லாது. இது மிகவும் தெளிவான ஒரு உண்மை. இது சின்ன சூறாக்களை மிக பெரிய சூறாக்களை மிக. உதாரணமாக ஜுசு அம்மையில் சூரத்து நாசியாத்தில் இருக்குது ஃபிரௌண்ட வரலாறு, சின்ன ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அதை எடுத்து வாசிச்சு பார்த்தா கண்டிப்பாக படிப்பினைக்குரிய விஷயங்களை தான் அங்கே சொல்கிறது. சூரத்துல் ஃபஜ்ரில் ஆது சமூத், சமூத் என்ற ச சமூகம், ஃபிரௌன், இவங்க எல்லாம் சேர்த்து சூரத்துல் ஃபஜ்ர் இருக்குது, ஞாபகமாக இருக்குது. ஆ அப்போ அதுவும் அதே மாதிரி தான். இது சின்ன சூறா, நான் சொல்கிறேன் சின்ன சூறா, ஜுசு அம்மைக்குள்ள அளவான சூறா. அதே மாதிரி சூரத்து ஷம்ஸ், அதுலேயும் சமூத் சமூகத்தில் சம்பவம் இருக்குது. அந்த ஒட்டகம் அற்புதமாக வந்த ஒட்டகம், அது சம்பந்தமான சம்பவம் இருக்குது. எனவே அதுவும் படிப்பினைகளுக்காகத்தான் குர்ஆன் இந்த வரலாற்று பகுதியை சொல்கிறது. நம்பிக்கை பகுதியை காரணங்களோட சம்பந்தப்படுத்தி குர்ஆன் சொல்கிறது. அப்படி இல்லாமல் குர்ஆனில் ஒரு ஆயத்தும் நம்பிக்கை பகுதி பற்றியும் இல்லை, வரலாற்று பகுதி பற்றியும் இல்லை. இது குர்ஆனை படிக்கிற எல்லாரும் காண்ற ஒரு விஷயம். கொஞ்சம் குர்ஆனை படித்தாலும், பெரிய அளவு படிக்காமல் ஒரு சின்ன ஒரு பகுதியை படித்தாலும், நான் இப்போ சொன்ன மாதிரி ஜுஸாமா படித்தாலும், நான் சும்மா உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ சூரத்துல் ஃபீலிக்கு அலம் தர கைஃப ஃஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த சூறால அப்ரஹாட வரலாறு ஆகிக்குது. அப்ரஹா படையெடுத்து வந்த, ஏ படையெடுத்து வந்த, எப்படி அழிஞ்சா, அதெல்லாம் விளக்கமாக விரிவாக இல்லை. அப்ரஹா யார், அப்ரஹாட சொல்லும் இல்லை. யானை படைன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்ன காரணம்? அரபியல் யானையை கண்டில்லை. அரபியோட வரலாற்று அங்கே யானை இல்லை, அந்த ஏரியாவுக்கு யானை இல்லை. அப்புறம் பெண்ணாம்பெரிய படை அரபியல் பார்த்து பயந்த ஒரு படைன்னு சொல்லணும். அப்போ யானைன்னு சொல்ல பார்ப்போம். இப்போ அதில் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பெரிய படையை அல்லாஹ் அழிச்சான், அவங்களோட சூழ்ச்சியையும் அல்லாஹ் அப்படியே அழிச்சு போட்டான். எனவே நீங்கள் ஏன் பயப்படணும்? அப்படித்தான் அந்த சூறாட அமைப்பே இருக்குது. வாட்ச் பார்த்தா அந்த அமைப்பில் இருக்குது. சம்பவத்தை சொல்கிற நோக்கம் இல்லை குர்ஆன். ஏதோ சின்ன ஒரு சூறாவை நான் சொன்னேன். இப்படித்தான் எல்லாமே குர்ஆன். அல்லாஹ் மேலதிகமாக ஒரு சொல்லையும் ஒரு வசனத்தையும் பாவிக்கிறது. இதுக்கு உட்படாட்டி காரணம் படிப்பின உட்படாட்டி மேலதிகமாக ஒரு சொல்லும் இல்லை, ஒரு வசனமும் இல்லை குர்ஆன். இதுதான் ஒரு பெரிய ஒரு உண்மை. சரியா? இப்போ எனவே சட்ட வசனங்கள்லையும் அதே தான் இருக்கும்.
கண்டிப்பாக சட்டவசனங்களையும் அதே தான் இருக்கும். சட்டவசனங்கள் இந்த அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் ஒரு பகுதி இல்லையா? அது எப்படி இருக்கணும்னா ஏனைய வசனங்களை போலே தான் இருக்கணும். வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான், அதே மாதிரி வரலாற்றை அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான், அதே ஒழுங்கத்தை அதை பின்பற்றிருக்கோம். சட்டவசனங்களை சொல்ல நான் விரிவாக சொல்கிறேன், சும்மா நேரடி சட்டங்கள் மட்டுமல்ல, ஒழுக்க வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்குது. அது ஒரு வகையான சட்டம். ஒரு ஆள் உண்மை பேசணும், வாஜிபா சுன்னத்தா? வாஜிப். பொய் பேசுறது பெரிய ஒரு பாவம் என்றது உண்மையில் குர்ஆன்ல இருக்குது. அது இந்த சட்ட வசனங்களுக்குள்ளால் அடங்குற ஒன்று தான் உண்மையில். நாங்கள் சட்டம் சொல்லாட்டியும் அது சட்டம் என்று சொல்லால சொல்லாமல் ஒழுக்கம் என்று சொல்கிறோம் அது. ஆனால் அது வாஜிப். பெற்றோர்களை கவனிக்கணும், வாஜிப் இல்லையா? ஓ அப்போ அதை நாங்கள் ஒரு ஒழுக்க வாழ்க்கையோடு சம்மந்தப்படுத்தி தான் சொல்லுவோம். ஆனாலும் அது ஒரு வகையான சட்டம் தான். அண்டை வீட்டாரை கவனிக்கணும் இப்படி சொல்லுங்களேன். இப்படி சூரத்து நிசால அண்டை வீட்டாரோட நல்லா ஆயிக்கணும், கவனிக்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும்னு இருக்குது. சூரத்து நிசால வர ஒரு ஆயத்தில் இருக்குது. அப்போ அதெல்லாம் சட்டமும் தான் ஒழுக்கமும் தான். அப்போ சட்ட வசனங்கள் சொல்லும்போது நீங்கள் எடுத்துடக்கூடாது நேரடியாக அந்த சட்டங்களுக்கு அதை மட்டும் எடுத்துடக்கூடாது சரியா? அப்படி நாங்கள் பார்த்தால் என்ன காண்றோம்னா ரெண்டு மாதிரி காண்றோம். அதை ஒன்று காரணங்களை காட்டும் வகையிலான பிரயோகங்கள். சட்ட வசனங்கள் எடுத்து ஓதி பார்த்தா, ஒழுக்கம் சார்ந்த வசனங்களை ஓதி பார்த்தால் அதில் என்ன இருக்குன்னா காரணங்களோடு சேர்த்து அதை சொல்லு, அல்லது இப்படி இருக்கு அதால் வார நலன்கள், அல்லது தடுத்திருந்தா குறிப்பிட்ட ஒரு செயலை தடுத்திருந்தா அதால் வார தீங்குகள், இதை விளங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. குர்ஆன் அப்படித்தான் இருக்கு. எனவே அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழிகாட்டுற நேரத்தில் இந்த ஒழுங்கைத்தான் பின்பற்றி இருக்கிறான். எனவே குர்ஆன் வந்து சும்மா ஓதுற ஒரு புத்தகம் இல்லை, விளங்க வேண்டிய ஒரு புத்தகம். விளங்கி இதில் நலன்கள் இப்படித்தான், தீங்குகள் இப்படித்தான், அல்லாஹ் வழிகாட்டிருக்கிறது மனுஷன் நலனுக்குத்தான் என்ற அந்த கருத்து மனுஷனுக்கு கட்டாயம் வரும். வந்தால் அவரோட செயலுக்கு ஒரு பெருமானம் கூடைக்கு அல்லாஹை பற்றி ஒரு பெரிய ஒரு நல்லெண்ணம் வரும். வருமா இல்லையா? அல்லாஹை பற்றி ஒரு பெரிய ஒரு நல்லெண்ணம் வரும். அதுதான் நாங்கள் இங்கே காட்டுறோம். இன்ஷா அல்லாஹ் வார முறை நாங்கள் இதை தலைப்பு பார்ப்போம். அந்த நேரம் நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் இதோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.